வணக்கம் மக்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கடலைக்கொடி போர் எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து நாட்டு சோளத்தட்டிலேருந்து எப்படி போர் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவுக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லியிருந்தீங்க. யாருமே சொல்லாத பதிவு வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க ப்ரோ, ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. உங்களோட கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோவில் நீங்கள் பதிவிட்டு போங்க. இது மாதிரி மேலும் வீடியோக்களை நான் வந்து பதிவிட்டே வரேங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம எப்படி கடலைக்கொடி போர் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாங்க. நம்ம நிலக்கடலை அறுவடை செஞ்சு ரெண்டு நாள் ஆகுதுங்க. இது வந்து மூணாவது நாள். மூணாவது நாள் காலையில் தான் வந்து இந்த கடலைக்கொடியை அரிக்கிறதுக்கு வந்து வந்திருக்காங்க. இது வந்து எத்தனை நாள் வந்து வயலில் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பரவாயில்ல வந்து நல்லா வெயில் அடிச்சுன்னா ரெண்டு நாள் போதும். இல்லை வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா ஒரு மூணு நாள் ஆகுங்க. இது எத்தனை சதவீதம் வந்து காஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வந்து காஞ்சிருந்தால் போதுங்க. ரொம்ப மொறு மொறுன்னு காய விட்டீங்க என்ன என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வயலில் நம்ம வந்து குட்டான் சேர்த்தும் பொழுதே அது நிறைய இலைகள் வந்து கொட்டி போயிடும், குச்சிகள்லாம் உடைய ஆரம்பிக்கும். அதனால் நிறைய வேஸ்டேஜ் ஆகும். அதை நம்ம வயல்லேருந்து கூட்டி நம்ம வந்து போர் கொண்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலையாயிடும். ஸோ அதனால் ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நீங்கள் வந்து காய வச்சிட்டிங்கனாலே போதும். அப்போ தான் நாங்கள் உங்கள் வயல்லேருந்து குட்டான் சேர்த்தி கத்தை கட்டி நீங்கள் வந்து போர் வைக்கிறதுக்கு எடுத்து போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இல்லைன்னா பாதி தலை இங்கேயே விழுந்துருங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இது வந்து ரொம்ப ஈரப்பதமாகவும் எடுத்து போய் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தோம்னா உள்ளே வந்து பூஞ்சான் பிடிச்சிக்கும். ஸோ அதனால் எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் இருக்க மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இதை வந்து நீங்கள் அரிச்சு குட்டான் சேர்த்த வரீங்க அப்படின்னா காலையில் வந்து வெயில் வரதுக்கு முன்னாடியே வந்துட்டிங்கன்னா அந்த பனிநப்பிலே நீங்கள் வந்து குட்டான் சேர்த்திடலாம். அப்படி குட்டான் சேர்த்தும் பொழுதும் உங்களுக்கு வந்து இலைகள் கொட்டுறது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. ஒருவேளை வெயில் நல்லா வந்துச்சு மொறு மொறுன்னு காஞ்சிச்சு அப்படின்னா இலைகள் கொட்டுற பிரச்சனைகள் இருக்குங்க. இப்போ முதல் விஷயமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கவக்குச்சி வச்சு குட்டான் சேர்த்துறாங்க. குட்டான் சேர்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கத்தை கட்டி இங்கேருந்து ஒரு ஆள் வந்து அங்கே போர் வைக்கிற இடத்துக்கு வந்து கொண்டு போவாங்க. இதுதான் வயலில் நடக்கிற ப்ராசஸ். இது மாதிரி ஒவ்வொரு கத்தையாக ஒவ்வொரு கத்தையாக கொண்டுட்டே வருவாங்க. மொத்தமாக இங்கே எவ்வளோ ஏக்கரில் வந்து கடலக்காய் வந்து போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கரில் வந்து போட்டிருந்தோம். அதுக்கான கொடியை தான் நம்ம வந்து இப்போ கொண்டு போய் நம்ம வந்து போர் வைக்க போகிறோங்க. அடுத்ததாக நம்ம வந்து எப்படி வந்து பற்றை கூட்ட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த பற்றை கூட்டும் பொழுது இந்த பற்றை வந்து ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கல் வந்து அமைப்போம். அந்த கல்லோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரைலேருந்து ரெண்டு அடி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அடியில் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிறதுலாம் தெளிவாக நமக்கு வந்து தெரியுங்க. அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து மரங்களை வந்து அடுக்கிக்கணும். மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மரங்கள் வந்து இதில் வந்து அதிகமாக வந்து அடுக்கியிருப்போம். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கடலைக்கொடி வந்து நீளமாக இருக்காது. ஸோ குட்டை குட்டையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அரை அடி ஒரு அடிக்குள்ளே இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அடியில் குச்சிகளை வச்சு அடுக்கிட்டோம்னா தான் கொடி வந்து பிதுங்கிட்டு போகாமல் இருக்கும். இந்த கொடி பிதுங்கிட்டு போகிறத இன்னமும் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு மேலே வந்து தென்னை மட்டைகளை வந்து மேலே ஒரு லேயராக வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடலை கொடியை வந்து வைப்போங்க. ஸோ அப்படி வைக்கிறதுனால கொடிகள் வந்து கீழே வர்றது கீழே சிந்துறது அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஸோ பெஸ்ட்டாகவே வந்து கொடிகளை வந்து தாங்கி பிடிக்குங்க. இப்போ இந்த கடலைக்கொடியை வந்து கத்த கத்தையாக வந்து பக்கத்து பக்கத்தில் பக்கத்து பக்கத்தில் இது மாதிரி வந்து அடுக்கிப்பாங்க. அடுக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா
கத்தை கட்டிட்டு வந்து பட்டை போட்டு பட்டறை மேலே ப ப பரிமாணமாக இருக்கட்டும்னு ஒரு லைனாக எடுத்து வைக்கிறோம்.
மேலே இப்படி தூக்கிட்டு இருக்கிறதா எடுத்து இப்படி நம்ம சமமாக கீழேருந்தே கொண்டு போனோம்னா தான் பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் காற்றடிச்சாலும் சரி, ஏதாவது ஒரு மாடு வந்து லைட்டாக உரசுனாலும் சரி, இந்த போர் வந்து சாயாமல் இருக்கும். பேஸ்மெண்ட் வந்து மேடும் பள்ளமாக சமமாக இல்லாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காற்றடிச்சா ஈஸியாக சாஞ்சு போயிருங்க. ஸோ அதனால் வந்து பேஸ்மெண்ட் எப்பயுமே வந்து சமமாக இருக்கணும். அப்போ நடுவில் வந்து சமம் இல்லாமல் இருக்கலாமான்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அங்கேயும் சமமாக தாங்க இருக்கணும். கீழேருந்து மேலே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக மேடு பள்ளம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா போர் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து சாயாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே சமயத்தில் ஆடுகள் வந்து இதில் அப்படியே சாப்பிட வர்றோம் அப்படின்னாலும் கூட ஆடுகள் வந்து இழுத்து போடும் பொழுதும் அதிக கொடிகள் வந்து சேதாரமாகவும் இருக்கும். ஏன்னா அந்த வெயிட்டுக்கு வெயிட்டுக்கு ஒவ்வொரு கொடிக்கு ஒவ்வொரு கொடிக்கு மேலே வந்து அழுத்துறதுனால உங்களுக்கு வந்து கொடி வந்து அதிகமாக சேதாரம் ஆகாமல் நல்லபடியாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம வந்து இந்த தட்டுப்போர் வைக்கும் பொழுது ரெண்டு லேயருக்கு ஒருக்கா இல்லை மூணு லேயருக்கு ஒருக்கா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடுவோம். அது மாதிரி இதுக்கு போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கொடி வந்து நப்பாக இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து உப்பு போட்டிருப்போம். இது வந்து நப்பா இல்லை, நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு இப்போது. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதுக்கு வந்து நம்ம உப்பு போடல. இதே உப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பூஞ்சாம் பிடிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு உப்பு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இல்லை உப்பு போட தேவையில்ல, அது நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிச்சின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உப்பு போடாமையே நீங்கள் இந்த மாதிரி போர் வந்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக போர் வந்து ஒரு ஹைட்டுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் கீழேருந்து நம்ம அடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒருத்தர் வந்து மேலே ஏறிப்பாங்க, ஒருத்தர் கீழேருந்து இந்த கொடியை எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. மேலே இருக்கவங்க அந்த கொடியை வாங்கி வாங்கி கரெக்டாக எங்கே மேடு பள்ளம் இருக்குது, எப்படி சரிசமமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கடலைக்கொடியை வந்து அடுக்கிட்டே வருவாங்க. அதுக்கு அடுத்த விஷயமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சைடில் வந்து ஏதாவது வந்து தொங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தட்டி விட்டுட்டு கீழே கொட்டுறதை மறுபடியும் அள்ளி மேலே போட்டு நல்லா சரிசமமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து போர் வந்து நல்லாயிருக்கும். அங்கங்கே பிச்சு போட்டு கொதற மாதிரி இருக்காது. ஸோ போர் பார்க்க வந்து அழகாக நீட்டாக க்ளீனாக இருக்கும். ஸோ அதனால் கொடியும் அதிகமாக வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. போர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு லேயர் வச்சாங்கன்னா போர் முழுசாகவே முடிஞ்சிருங்க. இப்போது சைடில் எங்கேயாவது தொங்கிட்டு இருந்துச்சுன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தட்டி விட்டு அதை மேலே எடுத்து போட்டுருவாங்க. இந்த மேலே எங்கேயாவது கொசுரும்ப நின்னாலுமே அதையும் எடுத்து விட்டு அவங்க வந்து சரி பண்ணி விட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மேலேருந்து நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. எப்படி இருக்குது, இப்படி தான் இருக்கும். போர் வந்து இப்படி தான் வைப்பாங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து பனை ஓலைகள் இருந்துச்சுன்னா பனை ஓலைகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து மேலே வந்து நீங்கள் டாப் வந்து போட்டுக்கலாம். அந்தாண்ட தட்டு போட்டு தெரியுது பாருங்கள், அது மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை உங்ககிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து படுத்தா வந்து அமைச்சிக்கலாம். இது மாதிரி இங்கே பாருங்கள், படுத்தா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேலே போட்டு இந்த பழைய ட்ரிப்போஸ் பைப் வச்சு நல்லா இறுக்கமாக கட்டிட்டாங்க. ஸோ அதனால் மழை பெஞ்சாலும் இந்த கொடி வந்து நனையாது. ஸோ இந்த கடலைக்கொடியை நம்ம ரொம்ப நாளைக்கு ஆடு மாடுகளுக்கு வந்து கெட்டு போகாமல் வச்சிருந்து தீவனங்களாக வந்து நம்ம கொடுக்கலாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இந்த கடலைக்கொடி போர் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதுக்கான பதிலை நான் வந்து சொல்கிறேன். நான் இதில் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலும் அதையும் மறக்காமல் சுட்டி காட்டுங்க, அதை நான் வந்து திருத்திக்கிறேங்க. இல்லை மற்றவங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கனாலும் அந்த மாதிரி விஷயங்களே நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் BRILLIANT JOKERS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.